எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான்ற மாதிரி எந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் நினச்சாலும் திமுக தான் காரணம் அப்படின்ற மாதிரி எழுதி கொடுக்குறாங்க. அன்னம் பண்ண பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் எல்லாமே ஏடிஎம்கே பீரியடில் பண்ணது தான். தமிழக அரசியலுடைய மையமே நான் தான் அப்படின்னு நம்ம அண்ணன் விஜய் நம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் கள நிலவரம் உண்மையிலேயே அப்படி தான் இருக்கா? மக்கள் என்ன நினைக்கிறாங்க? எல்லாத்துக்கும் மேலே அண்ணனோட காஞ்சிபுரம் ஸ்பீச்சில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் என்ன, உண்மையிலே அப்படி ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறது தான் மதிமுகம் டீகோடுடைய இந்த பகுதியில் பார்க்க போகிறோம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
முதல்ல அடுத்த முதலமைச்சர் நீங்கள் தான் அப்படின்னு அண்ணனை யாரோ ஒரு நாலு பேர் நம்ப வச்ச மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் திமுக தான் காரணம் அப்படின்னு நம்ப வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த மூணு வருஷத்தில் மொத்தமே அண்ணன் பேசுனது ஒரு மூணு மணி நேரம் தான் இருக்கும் அப்படின்னா ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் முழுக்க முழுக்க திமுகவை பற்றி மட்டும்தான் பேசியிருக்காப்புல. அந்த வகையில் காஞ்சிபுரம் ஸ்பீச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா திமுக தான் அதில் பெரிய ஒரு ஹைலைட்டாக இருந்துச்சு. முதல்ல என்ன விஷயம்னா, வழக்கம் போல் இதுக்கு முன்னாடி உள்ள மீட்டிங்கில் அண்ணன் சொன்ன அதே விஷயந்தான். நீட்டை வந்து ஒழிப்பேன்னு சொன்னீங்களே, ஆட்சிக்கு வந்தோம் முதல் கையெழுத்துன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படிங்கிறது தான் அண்ணனுடைய முதல் விமர்சனம். அண்ணன் வந்து நீட்டை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அனிதாவுடைய சாவுக்காக போய் துக்கம் கேட்ட அண்ணன் இப்போ சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, நீட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ புதுசாக எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்ட் என்னென்னா, நீட்டெல்லாம் எதுக்குங்க படிச்சுக்கிட்டு, நீட்டு மட்டும்தான் படிப்பா, மருத்துவம் மட்டும்தான் படிப்பா, இல்லைன்னா வந்து நர்சிங் படிங்க, இல்லை ஒரு லேப் டெக்னீஷியன் படிங்க, எதுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறேன்னு சொல்லி நீட்டு எழுதி மனம் உடைஞ்சு சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு லாஜிக்கான ஒரு கொஸ்டினை, அதாவது மாணவர்கள் மேலே அன்பு இருக்கிற மாதிரி அப்படியே வந்து ஒரு பெரிய விஷப்பாட்டில் வந்து உள்ள சொருவியிருக்காப்புல. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீட்டை பற்றின பிரச்சனைகள் ரொம்ப தீவிரமாக எழுந்தப்போ இங்கே நடந்த டிபேட் வந்து எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அதில் மருத்துவராக பணியாற்றக்கூடிய மருத்துவரான தமிழிசை உட்பட எல்லாருமே சொன்னது என்னென்னா, மாணவர்களை வந்து திமுக திசை திருப்புது, நீட்டு மட்டும்தான் வந்து படிப்பு கிடையாது, நீட்டு மட்டும்தான் தேர்வு கிடையாது, அது மட்டும்தான் மாணவர்கள் வந்து பண்ணணுன்றது இல்லை, அது தவிர்த்து மற்ற விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அக்கா தமிழிசை சொன்னபடி, அது இல்லாமல் பாஜக தலைவர்கள் மற்றும் நம்ம உறவினர்களான ஆர்எஸ்எஸ் சொந்தங்கள்லாம் சொன்னபடியான ஒரு அஜெண்டாவை தான் தொடர்ச்சியாக விஜய் வந்து முன் வச்சிட்டு இருக்காரு. சரி, இதுக்கு அடுத்து திமுக மேலே அவர் வச்ச பிரதான விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப இல்லைங்க, ஒரு நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா அடிச்சிருக்காங்க காசு, மணல் கொள்ளையில் பாலாறு வந்து அப்படி கிடக்கு, இவ்வளோ எண்ணிக்கை நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட இத்தனை மெட்ரிக் டன்னு வந்து மணல் அள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் எடுத்த டேட்டா தான் அது, க கோர்ட்டில் இருக்கக்கூடிய டேட்டா தான் இது, எல்லாமே கோர்ட்டில் இருக்குன்னு அண்ணன் சொல்கிறாரு. இப்போ என்னென்னா, மணல் அள்ளுது அப்படிங்கிறது திமுக மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் இருக்குது. ஏன் அப்படின்னா, மணல் அள்ளுற கான்ட்ராக்டருங்களுக்குள்ள திமுக கான்ட்ராக்டர் இருக்கார், அதிமுக கான்ட்ராக்டர் இருக்கார், பாஜக கான்ட்ராக்டர் இருக்கார், என்னென்ன கட்சிகள் உண்டோ எல்லா கட்சிகளை சேர்ந்த கான்ட்ராக்டருங்களும் இருக்காங்க. ஸோ மணல் கொள்ளை அப்படிங்கிறது தப்பா அப்படின்னா தப்பு தான், சுற்றுச்சூழல் கேடு தான், தப்பு, அதை யாரும் வந்து நியாயம் கற்பிக்கல. ஆனால் அதை ஒரு கட்சி கணக்கில் மட்டும் எழுதுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை வந்து அண்ணன் விஜய் வந்து ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்களும் என்னென்னா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து திமுக தான், எல்லாத்தையும் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குவான்ற மாதிரி எந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் நினச்சாலும் திமுக தான் காரணம் அப்படின்ற மாதிரி எழுதி கொடுக்குறாங்க. சரி, இதில் எழுதி கொடுத்ததுல இன்னொரு ஸ்கிரிப்ட் மிஸ்டேக்கா இல்லை வந்து அண்ணன் வந்து வழக்கம் போல் படிக்கும்போது கொஞ்சம் வாய் குளறி படிச்சிட்டாப்லையான்னு தெரில, வக்ஃபு வாரியத்துக்கு வந்து வகுப்பு வாரியம் அப்படின்னு படிச்சிட்டாரு. அது எத்தனாம் வகுப்பு, ஒன்றாம் வகுப்பா, ரெண்டாம் வகுப்பா, பன்னிரெண்டாம் வகுப்பா அப்படின்றது நமக்கும் தெரில, அண்ணனுக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, வக்ஃபு வாரியத்து சம்பந்தமான வழக்கு எல்லாருமே தான் போட்டிருக்காங்க. வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்த வழக்குன்றது திமுக, அதிமுக எல்லா கட்சிகளும் போட்டிருக்கு. அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு முன்னகர்வு நடந்தோன்னே, ஒரு நல்ல விஷயம் நடந்தோன்னே தவெக தான் முழுக்க அதை வந்து கிளைம் பண்ணுச்சு. ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி அதை வந்து பார்த்தோம். பார்த்தீங்களா, நாங்கள் தான் வந்து இஸ்லாமிய சொந்தம், நாங்கள் தான் வந்து வக்ஃபு வாரியத்துக்காக போராடி வந்து கோர்ட்டில் வந்து நிலநாட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. நியாயமாக இது? ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த தான் மட்டும், அதாவது நல்லது நடந்துச்சுன்னா அது என்னால் மட்டும்தான், கெட்டது நடந்துச்சுன்னா அது முழுக்க திமுக அப்படின்னு கணக்கு எழுதுறதுன்றது அண்ணன் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்காரு. இதே கோர்ட்டுன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னென்னா, இந்த உச்சநீதிமன்றம் வந்து நங்கு நங்கு நங்குன்னு கொட்டு வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னார்ல, அதே மாதிரியான ஒரு கொட்டை தான் உயர்நீதிமன்றமும் வச்சுது. எந்த விஷயத்துலன்னா, யோ நீ எல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய நடிகன், சொசைட்டியில் உனக்குன்னு ஒரு பேர் இருக்குது, ஒரு காரை வந்து இம்போர்ட் பண்ணியிருக்க, அந்த காருக்கு ஒழுங்காக டேக்ஸ் கட்ட மாட்டியான்னு மானாவாரியாக வச்சு செஞ்சாங்க. அண்ணனோட பாஷையில் சொன்னோம்னா நங்கு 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 நங்குன்னு கொட்டினாங்க. அப்போ விஜய் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த நீதிபதியுடைய ஸ்பீச் வந்து எனக்கு அவதூறு படுத்துகிற மாதிரி இருக்குது, அதை வந்து நீக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் நின்னார். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இதே அண்ணன் தான் இப்போ என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, காஞ்சிபுரம் சந்திப்பில் என்ன பேசியிருக்காருன்னா, எல்லாருக்கும் வீடு கண்டிப்பாக வீடு இருக்கணும், வீட்டுக்கு ஒரு இருசக்கர வாகனம் இருக்கணும். ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து நாலு சக்கர வாகனம் தான் இலக்கு.
ஆனால் அதுக்குள்ளே இப்போ இப்போதைக்கு போக முடியல, அது ஒரு தொலைதூர இலக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இப்போதைக்கு வந்து எல்லாருக்கும் டூ வீலர் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காப்புல அண்ணன். இது உண்மையிலேயே சாத்தியமா அப்படின்னா, அண்ணனை ஒரு நாள் வந்து வண்டியில் பின்னாடி உட்கார வச்சு, ஒன்றும் இல்லை, மவுண்ட் ரோடு டிராஃபிக்லேருந்து மவுண்ட் ரோட்லேருந்து அண்ணன் இருக்கிற ஈஸியாக இருக்குது, ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு போனால் அண்ணனுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இருக்குது டிராஃபிக்னு. ஏன்னா டிராஃபிக்குன்ற ஒன்றையே அண்ணன் வந்து தன்னுடைய லைஃப் லாங்கில் பார்த்ததே கிடையாது. அவர் வந்து போகணும் அப்படின்னா ஃப்ளைட்டில் போவார், இல்லைனா அவர் அவருக்கான ஸ்பெஷல் ரூட்டில் கேரிடாரில். ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் வந்து கரூர் பி பின்னாடி மக்களை சந்திக்கிறப்ப அவர் சொன்ன கண்டிஷன் இருக்குல்ல, அது கேட்குறவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஸ்பீட் பிரேக் இருக்கக்கூடாது, டிராஃபிக் சிக்னல் போடக்கூடாது. ஏன்னா ட்ரம்ப் மாதிரியான ஒரு அமெரிக்க அதிபர் வந்தப்போ கூட அந்த அளவுக்கான கெடுபிடிகள் இல்லை. ஆனால் அண்ணன் வந்து அவ்வளோ சொஃபஸ்டிகேட்டடாக வளர்ந்த ஒருத்தர்ல, அதனால் வந்து அவருக்கு வந்து தெரியாது. ஒரு வேளை வீட்டுக்கு வந்து இவர் சொல்கிற மாதிரி வந்து ஒரு டூ வீலர் இருந்துச்சு அப்படின்னா, டூ வீலரை பேருக்கு எங்கள் வீட்லேயும் ஒரு டூ வீலர் இருக்குன்னு வச்சுக்கலாமே தவிர்த்து அதை ரோட்டில் ஓட்டுறதுக்கான எந்த சாத்தியங்களும் கிடையாது. சரி, என்ன சாத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது. ஏன்னா இப்போ நீங்கள் சென்னை மாதிரியான நகரத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. என்னென்னா, இப்போ ஒரு பஸ்ஸுனா பஸ்ஸில் வந்து ஐம்பத்தி நாலு பேர் போகலாம். ஆனால் அதே பஸ்ஸு போகிற இடத்துல ரெண்டு கார் போயிட்டுருக்கும், அதில் ரெண்டே ரெண்டு பேர் வந்து போயிட்டுருப்பாங்க. இப்போ இந்த கன்சம்ஷனை விட இதுதான் வந்து ஜாஸ்தி. அந்த ஐம்பத்தி நாலு பேருக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கும். அவங்க தொழிலுக்கு போயிட்டுருப்பாங்க, காலையில் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, ஃபேக்ட்ரிக்கு போயிட்டுருப்பாங்க. அந்த மனித இழப்பு இருக்குல்ல, ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்றதான் உலக நாடுகள்லாம் பேசி பஸ்ஸுக்கு தனி ரூட்டு கொண்டு வரணும்னு இங்கேயும் சென்னையில் பிளான் பண்ணாங்க, அது நடக்கலை. ஸோ ஒரு அறிவார்ந்த ஒரு தலைவர், அறிவு இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்திருந்தார்னா அவர் கண்டிப்பாக எதை பேசியிருக்கணும்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பேசியிருக்கணுங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் சமூக வலைத்தளங்களில் பரவலாக எழுது. சமூக வலைத்தளனோட தான் ஞாபகம் வருது. அண்ணனை அண்ணன் வந்து என்னென்னா புதுசு புதுசாக சில வார்த்தைகள் வந்து தன்னுடைய தான் சொல்லக்கூடிய ஜென் இசட் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்கிறார்ல, அந்த தலைமுறைக்கு வந்து சில வார்த்தைகளை வந்து கொடுக்குறார். ஏற்கனவே அந்த தலைமுறை வந்து ரொம்ப குழப்பமான தலைமுறை. நிப்பா நிப்பின்ற ஒரு வார்த்தையெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தைகள் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் புரியலை, அவங்களுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் பிறந்தவங்களுக்கே இப்போ இருக்கக்கூடிய ஜென் இசட் யூஸ் பண்ணக்கூடிய அந்த டெர்மினாலஜி வந்து புரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ இவர் வந்து கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அங்கிள், சிஎம் அங்கிள். ஏற்கனவே அது டிபேட் ஆனாலும் பரவாயில்ல, நான் திரும்ப திரும்ப அப்படி தான் சொல்லுவேன்னு சொன்னார். இதை விட ஒரு படி மேலே போய் பூட்டு பெட்டிக்குள்ளே இருக்கிற பாப்பா அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறார். இது வந்து என்ன மாதிரியான சொல்லாடல் அப்படிங்கிறத அரசியல் விமர்சகர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு நாளாக அண்ணனோட ஸ்பீச்சை கேட்டதுலேருந்து டீப்பாக அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உலக நாடுகளில் இந்த மாதிரி ஏதாவது தலைவர்கள் பேசியிருக்காங்களா, இல்லை அண்ணன் தான் வந்து அதுலேயும் ஃபஸ்ட்டாக அப்படின்றத பற்றி ஒரு பெரிய ரிசர்ச்சே நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இல்லாமல் லோக்கல் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவலாசி ஏரியை பற்றி அண்ணன் பேசியிருக்காரு. அவர் அண்ணன் சொல்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா அந்த புவியுடைய நீரோட்டம் இருக்குல்ல, அந்த நீரோட்டத்தை விட அவலாசி ஏரியுடைய மதகு வந்து மேலே இருக்குது, அதனால் வந்து அங்கே தண்ணியே வரல, ஏரியே வந்து காஞ்சி போயிருக்கு அப்படின்னு. இப்போ கூட நம்ம பேசும்போது கூட நீங்கள் இடையில கிளிப்பிங்ஸ் பார்க்கலாம், சைடில் கிளிப்பிங்ஸ் ஓடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அவலாசி ஏரி எல்லா ஏரியை மாதிரியும் ஒரு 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 செழிப்பான ஏரிக்கு என்னென்னலாம் இலக்கணம் இருக்கணுமோ எல்லா இலக்கணத்தோடையும் செழிப்பாக அந்த அவலாசி ஏரி ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ அண்ணன் என்னதான் சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கட்சிகள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே பற்றி பேசியிருக்காருன்னா பேசியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் போக மிச்சம் பத்து நிமிஷம் இருக்குல்ல, அந்த பத்து நிமிஷத்தில் நண்பா நண்பி இதெல்லாம் கட் பண்ணிட்டோம்னா ஏடிஎம்கே பற்றி ஒரு நாலஞ்சு இடத்துல பேசியிருக்காரு. அதே தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே அதை பற்றியெல்லாம் என்னங்க பேசிக்கிட்டு அதெல்லாம் உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. சரி, அண்ணன் என்னெல்லாம் பண்ணார் இந்த ஏடிஎம்கே பீரியட்லன்னா, அண்ணன் பண்ண பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் எல்லாமே ஏடிஎம்கே பீரியடில் பண்ணது தான். என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல அனிதா, அனிதாவுடைய சாவுக்கு வந்து அண்ணன் போய் உட்கார்ந்தது, அது ஸ்கிரிப்டடுங்கிறது நமக்கே தெரியும். அதை எழுதி கொடுத்த ஆட்கள் எல்லாருமே இருக்காங்க. அதாவது சேரில் உட்காரக்கூடாது, கீழே உட்காரணுன்றது முதற்கொண்டு அண்ணன் கைட் பண்ணாங்க. அதே மாதிரி அண்ணன் வந்து ஒரு ஷூட்டிங்கு போகிற மாதிரியே போய் கீழே உட்காந்து துக்கம் விசாரிச்சுட்டு வந்தாப்புல. அடுத்து ஸ்னோலின், நீங்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் அத்தனை பேரை கொன்னாங்க, அதில் வந்து ஸ்னோலினுடைய வீட்டுக்கு போயிருந்தார். அது அந்த விஷயத்தை பற்றி இது வரைக்கும் எதுவும் பேசலை. சரி, அதையும் விட்டுட்டோம்னா ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு வந்து என்ன மாதிரியான ஆட்சி, ஜல்லிக்கட்டுக்கு வந்து சும்மா அண்ணன் வந்து ஒரு நாள் உட்காந்துட்டு போனாப்புல. இது எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்காக யூஸ் பண்ணிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக தொடர்ந்து ஆட்சி செய்த அதிமுக மேலே ஏதாவது ஒரு இடத்துல விமர்சனம் வச்சிருக்காரா அப்படின்னு தப்பித்தவறி தேடி பார்த்தோம்னா கூட ஒன்று கூட கிடைக்கல. கேட்டால் உங்களுக்கே தெரியும் அப்படின்றா. அடுத்து ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு அண்ணன் ஒரு பாஸ் கொடுக்குறாப்புல, வழக்கம் போல் அந்த சினிமா பஞ்ச் மாதிரி ஒரு பாஸ் கொடுக்குறாப்புல. அந்த பாஸ் கொடுத்துட்டு நெவர் வந்தாலாம் இல்லை, அடுத்து நம்ம தான் ஆட்சிக்கு வரோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு கொந்தளிப்பான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தன்னுடைய ஒரு தலைவரை பார்த்துட்டோன்ற ஒரு உற்சாகத்தில் இருக்கிற தொண்டர்களை இன்னும் இன்னும் உசுப்பேத்துற மாதிரி தவெக விசஸ் திமுக, அடுத்த எலெக்ஷனில் யார்? தவெக திமுக ரிப்பீட். அவர் அவர் சொன்னார்னா திரும்ப ரிப்பீட் சொல்லணும். இருக்கிற மக்களும் வந்து ரொம்ப அப்படியே உற்சாகமாக வந்து சொல்கிறாங்க. இந்த உசுப்பேத்துறது மட்டுமே ஓட்டா மாறுமா அப்படின்னா, நீங்கள் கடந்த காலத்தில் அதுவும் குறிப்பாக அண்ணன் சொல்கிற அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வச்சே பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட போராட்டங்கள், தடியடிகள், கலவரங்கள், உள்ள சிறைவாசம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் நான் பாட்டுக்கு ஏசி ரூமில் இருப்பேன், ஏசி ஹாலில் பேசுவேன், அடுத்த சிஎம் நான் தான் அப்படிங்கிற நம்பிக்கையை அண்ணனுக்கு ஏற்கனவே கொடுத்தவங்க யாருன்றது தெரில. ஆனால் அதை அண்ணன் இதுக்கு முன்னாடி நம்பினதை விட இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிட்டா நம்ப ஆரம்பிச்சிட்டாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தோணுது.
இன்னொன்று, எல்லாத்துக்கும் மேலே கரூர் துயர சம்பவம். கரூர் துயர சம்பவம் நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பதினாறு வயதில் காமலில் வரா மாதிரி நான் தான் கோபாலகிருஷ்ணன் சொல்லிகிட்டு இருக்கேன், வேறு யார் சொல்கிறான்ற மாதிரி யூடியூபர்ஸும் வெளியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் கரூர் துயர சம்பவத்தை பற்றி பேசுகிறாங்களே தவிர்த்து உள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் கூட அதை மறந்துட்டாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலே போனால் அண்ணனே அதை மறந்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஸ்ட்ராங்காக வருது. ஏன் அப்படின்னா பேச்சுடைய ஒரு மூணாவது நாலாவது நிமிஷத்தில் வந்து அண்ணன் அப்படி லைட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்னென்னா, கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து நான் தான் வந்து இன்றைக்கி உங்களை இப்போ தான் உங்களை சந்திக்கிறதுக்கான ஒரு தருணம் வாச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப கனத்த இதயத்தோட பேசுகிறாரு. சரி, அதை பற்றி ஏதாவது டீப்பாக பேசுவார், கமான் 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 நம்மளும் வெயிட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எந்தவித அக்கௌண்டபிலிட்டியும் கிடையாது. கரூர் சம்பவத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்ற அக்கௌண்டபிலிட்டி இப்போ வரைக்கும் அவர்கிட்ட கிடையாது. பின்னாடி அதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னாரு. அது எந்த பின்னாடின்றது நமக்கும் தெரில. ஏன்னா இருபத்தெட்டு நிமிஷமாக அந்த காணொலியை பார்க்குறோம். காணொலியை பார்த்து அதில் எந்த விதமான விஷயமும் கரூரை பற்றி திரும்ப அவர் பேசினதா இல்லை. அதுக்கு பிறகு சரி, வழக்கமாக வந்து இவர் தான் ட்வீட் போடக்கூடிய ஆளாச்சு. ஏன்னா எல்லாரையும் எகிப்து புரட்சி மாதிரி எல்லாரையும் கொந்தளிப்பாக வச்சிருக்கக்கூடிய தளபதிகளை கொண்ட அண்ணன்ல நம்ம அண்ணன், அந்த மாதிரி ஏதாவது ட்வீட் போடுவார்னு பார்த்தா அந்த மாதிரியும் எதுவும் போடலை. ஸோ கரூர் துயர சம்பவம் அப்படிங்கிறது விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய கான்சியஸை விட்டு போயிடுச்சு. அது வந்து முடிஞ்சு போன விஷயம். அது இல்லாமல் வந்து ஐயாயிரம் ரூபா வந்து தவணை முறையில் இழப்பீடு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க. மரிய வில்சன் மாதிரியான ஆட்கள் வந்து எங்களுக்கு இருக்காங்க. பெரிய பெரிய கல்வி நிறுவன ஆட்கள் இருக்காங்க. சரி, கல்வி நிறுவனம்னு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஏன் வந்து தொடர்ச்சியாக விஜயுடைய அந்த இன்டோர் நிகழ்ச்சிகள் இரண்டு தனியார் கல்லூரிகளில் மட்டும் நடக்குது அப்படிங்கிற கேள்வி பரவலாக எழுந்திருக்கு. வழக்கம் போல் அண்ணன் இதுக்கு பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விமர்சனத்துலாம் பதில் சொல்லணுன்ற அவசியம் அவர் கிடையாது. ஏன்னா அடுத்து சிஎம் ஆக போகிறவர் அவர், அந்த லெவலுக்கு தான் அவர்கிட்ட கொஸ்டின் கேட்கணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு உள்ளே நம்ம இன்டெப்த்தாக விசாரித்தோம் அப்படின்னா இப்போ வந்து அடுத்து உங்களுக்கு வந்து மாணவர் சேர்க்கைக்கான காலம். அதனால் விஜயுடைய இன்டோர் ஈவெண்ட் அங்கே நடக்கிறது அப்படிங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிஆர் ஈவெண்ட் மாதிரி தான் பார்க்குறாங்க. என்னன்னா தங்களுக்கான ஒரு விளம்பர ஏஜென்ட்டாக தான் விஜயை பார்க்குறாங்க. விஜயுடைய நிகழ்ச்சியையும் அந்த கல்லூரியை சேர்ந்தவங்க பார்க்குறாங்க. என்னன்னா க கல்லூரியில் புதுசாக சேர்வன்ட்ட மாதம் மாதம் விஜய் இங்கே தான்ப்பா வந்துட்டு போவார், சும்மா நீ வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலில் இருக்கோ அப்படிங்கிற பயம் வந்து நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஏன்னா விஜய் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் தான் அப்படிங்கிறத நம்ம கடந்த கால பின்னணியிலேருந்து பார்த்துருக்கோம், அவருடைய விளம்பரம் சார்ந்த விஷயங்கள் பற்றி. இன்னொன்று, சுற்றி இருக்கிறவங்க அவரை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்குது. சுற்றி இருக்கிறவங்களாம் யூஸ் பண்ணிக்கல, விஜய் தான் சுற்றி இருக்கிறவங்கள நல்லா யூஸ் பண்ணிக்கிறாரு. குறிப்பாக தன்னுடைய தொண்டர்களை ஒரு ஹைப்லேயே வச்சிருக்கணும்னு நினைக்கிறார். ஏன்னா இப்போ நீங்கள் கரூர் மாதிரியான ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, இப்போ அதுக்கு பிறகு ஒரு கூட்டம் நடக்குது. இன்னொன்று இது கூட்டம்னு தான் சொல்ல முடியும், இது மக்கள் சந்திப்புன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறது பெரிய டவுட்டாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரம் பேர் இன்சைடு ஹாலு, அந்த ரெண்டாயிரம் பேரும் தவெகவுடைய தொண்டர்கள். அப்போ தொண்டர்களை சந்தித்த நிகழ்ச்சியை ஊடகங்கள் எல்லாம் வந்து மக்கள் சந்திப்பு மக்கள் சந்திப்பு கரூருக்கு பிறகு மக்களை சந்திக்கிறாருன்னு சொல்கிறதுல வந்து எந்த விதமான அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கும் புரியலை. ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த இருபத்தெட்டு நிமிஷ ஸ்பீச்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒன்றும் இல்லை, கீழே போட்டுரு அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு தான் இருக்குது. இந்த மூணு வருஷத்தில் விஜய் பேசின ஸ்பீச்சில் மக்களை எஜுகேட் பண்ணுற மாதிரியோ தன்னுடைய தொண்டர்களை எஜுகேட் பண்ணுற மாதிரியோ எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அவர் ரொம்ப ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கார். ஆனால் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய ஒருத்தர் அடுத்த சிஎம் வந்து நான் தான் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்ல இருக்கிறது அப்படிங்கிறது அவர்கிட்டேருந்து தன்னம்பிக்கைங்கிற பாடத்தை எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எக்ஸாம்பிளாக இருக்குது.